வணக்கம். D&G Hand Craftsல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நான் ரீசெண்டாக ஃபினிஷ் பண்ண இந்த checked model கூடையோட கலர் காம்பினேஷன்ஸ் மெஷர்மெண்ட் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து 5 கூடைகள் இருக்குது. 5மே வந்து செக்குடு மாடலில் போட்டிருக்கோம். அதுவும் இந்த கூடைகள் எல்லாமே வந்து ஒரு ஆர்டருக்காக தான் போட்டிருக்கோம். சாம்பிள் பீஸ் வந்து இந்த கூடை ஒரு பெரிய ஆர்டரு. ஃபஸ்ட்டு சாம்பிள் பீஸ் வந்து நம்ம கரெக்டாக இருக்கா அவங்ககிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கண்டினியூவாக அவங்க ஓகே சொல்லிட்டாங்கன்னா இந்த பீசஸ் எல்லாமே நம்ம வந்து போடலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து 2 ரோல் கூடையோட மெஷர்மெண்ட் வந்து பார்த்துருப்போம். பேஸ் வந்து 9 லைன், நீளம் வந்து 24, உயரம் 23 போட்டு ஒன்று மடக்குவோம். அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அகலம் வந்து எனக்கு வந்து ஹைட்டெல்லாம் ஓகே, அகலம் மட்டும் எனக்கு இன்னும் ஒரு 2 பூவும் லென்த்தில் ஒரு பூவும் வச்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரியே நாங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன் அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான் எப்போயும் யூஸ் பண்ணுறேன் நார்மல் wire தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லா கூடைகளுக்குமே வந்து குச்சி சொருகியிருக்கேன். ஸோ பேஸ் வந்து நல்லாவே பெருசாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த கூடையோட ஃபஸ்ட்டு கலர்ஸ்லாம் நம்ம என்னென்ன கலர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். Dark green with rose, orange with dark green. கலர்லாம் சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு டார்க் கலர்ஸாக தான் எல்லாத்துக்குமே போட்டிருக்கோம். இது வந்து டார்க் ரெட்டு வித் மாம்பழ மஞ்சள் கலரு. அந்த நம்ம தனியாக கலரை பார்க்குறத விட நம்ம இந்த மாதிரி கூடைகளாக பின்னி பார்க்குறப்ப அந்த கலர்ஸ் வந்து நல்லா சூப்பராக ஃபினிஷ் ஆகி நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. இது பாருங்கள், நல்ல ஒரு dark ink blue with rose colour. இது வந்து ஆரஞ்சு வித் ராமர் பச்சை கலர் இருக்குல்ல, அந்த கலரில் போட்டிருக்கோம். இந்த கலரும் நல்லா சூப்பராகவே நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. கூடைகள் எல்லாமே நல்லா பளிச்சுன்னு வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் எல்லாமே ரெண்டே ரெண்டு கலர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். செக்குடு டைப்பில் இந்த கூடைகள் போட்டிருக்கோம். இப்போ இந்த கூடையோட மெஷர்மெண்ட் பார்க்கலாம். இதில் வந்து 6.75 அடியில் 25 wire வந்து கட் பண்ணியிருக்கேன். எல்லாமே 5 5 வந்து கட் பண்ணியிருக்கோம். நம்ம அதை ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். 25 wire. பேஸ் வந்து 11 லைன் நான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா அகலம் வந்து கொஞ்சம் பெருசாக கேட்க சொன்னதுனால அவங்க வந்து 11 லைன் வந்து நாங்கள் வந்து போட்டிருக்கோம். நிறைய திங்ஸ் வச்சு அவங்க கொடுக்க போகிறாங்க ரிட்டன் கிஃப்ட்டுக்கு, அதுக்காக தான். ஹைட் வந்து சேம் அதே மாதிரி 23 லைன் போட்டு ஒரு லைன் வந்து உள்ளே மடக்கி சொருகியிருக்கேன். எல்லா பக்கமுமே இந்த மாதிரி செக்குடு பேட்டர்னில் போட்டிருக்கோம். உள்ளே பாருங்கள், நல்லா எல்லா லைனுக்குமே குச்சி சொருகியிருக்கேன். ஏணிப்படி முடிச்சு போட்டிருக்கோம். ஹேண்டிலுமே சைடு சைடாக சொருகியிருக்கோம். ஏன்னா அப்போ தான் உருவிட்டு வராது உங்களுக்கு. இந்த கூடைக்கு வந்து எவ்வளோ ஆச்சு அப்படின்னு சொன்னோம்னா, wire வந்து 2 ரோலுக்கும் கூட கொஞ்சம் தாங்க எங்களுக்கு வந்து ஆச்சு. wire நல்லா மொத்தமாக இருக்கனால கூடையும் நல்லா வெயிட்டாக இருக்குது உங்களுக்கு. அதனால் 2.5 கட்டுக்கிட்ட எனக்கு இந்த கூடைக்கு வந்து ஆயிருக்கு. கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்குது வயரெல்லாம். அதனால் எனக்கு 2.5 கட்டு ஆயிருக்கு. எந்த wire மிச்சமாக இருக்கோ அந்த வயருக்கு இருக்கிற மாதிரி நான் ஹேண்டில் வந்து போட்டிருக்கேன்.
சிலதுக்கு வந்து எஸ் டைப் ஹேண்டிலும் போட்டிருக்கேன், சிலதுக்கு ப்ளைனாகவும் நான் ஹேண்டில் போட்டிருக்கேன். இன்னர் வேர் அளந்துட்டு அதில் வந்து 2.5 பங்கு அவுட்டர் வேர் அளந்து 2 வேர் ஹேண்டில் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இந்த கூடைக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எனக்கு ஒரு ரோல் ரெட் கலர் வந்து தீந்துருச்சு. மாம்பழ மஞ்சள் கலரும் வந்து ஹேண்டிலுக்கு வந்து எனக்கு இல்லாதனால ஹேண்டிலுக்கு வந்து நான் அந்த மாம்பழ மஞ்சள் கலர் வயரே நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நான் கூடைகள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஹேண்டில் சைடு சைடாக சொருகிறப்ப தான் ஹேண்டில் வந்து உருவிக்கிட்டு வராது உங்களுக்கு, ஈஸியாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த கூடையை பாருங்கள், நல்லா பேஸ் வந்து அகலமாக இருக்கனால நிறைய திங்ஸ் வச்சுக்கலாம். ஹேண்டில் வந்து காம்பேக்டாக போடுங்க, ரொம்ப லென்த்து வேணாம், ரொம்ப ஷார்ட்டும் வேணாம், மீடியம் சைஸாக போட்டிங்கனாலே போதும், நல்லா நீட்டாக இருக்கும் இந்த கூடை பார்க்குறதுக்கே. அடுத்து இந்த கூடை வந்து கன்ஃபார்ம் ஆச்சுன்னா இன்னும் நிறைய மாடல்ஸில் வந்து இந்த கூடையை வந்து நாங்கள் போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ் சொல்லுவேன். இப்போ என்னென்ன கலர் மேட்சிங் பாருங்கள். ஆரஞ்சு வித் டார்க் க்ரீனும் மேட்சாக இருக்குது, ஆரஞ்சு வித் ராமர் பச்சையும் மேட்சாக இருக்குது. உங்களுக்கு இந்த இதில் வந்து எந்த காம்பினேஷன் நல்லா பிரைட்டாக இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த காம்பினேஷன்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கூடைகள் பின்னி சேல்ஸ் பண்ணுறவங்க அந்த கலர் காம்பினேஷன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், rose with dark green, rose with dark blue, ரெண்டுமே நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. ரெண்டுமே நல்லா டார்க் கலர்ஸாக கிடச்சிருக்கு, பளிச்சுன்னு இருக்குது கூட வந்து. அதனால் பார்க்குறதுக்கு ஒரு ஃபினிஷிங் நல்லா லுக்காக நம்மளுக்கு வந்து தெரியுதுங்க. இந்த மாதிரி கூடைகள் உங்களுக்கும் வேணும், இந்த கூடைகளோட ரேட்டு தெரிஞ்சுக்கணும், மெஷர்மெண்ட்லாம் எப்படிங்க அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் டீட்டெயில்ஸ் சொல்லுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.